பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாசின் சூராவுடைய வஜிஃபாக்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே யாசின் சூராவை பற்றி தெரியும். பொதுவாக வந்து யாசின் சூரா ரொம்ப சிறப்பு வாய்ந்த சூரா, குர்ஆனுடைய இதயமாக இருக்கக்கூடிய சூறான்னு தெரியும். ஆனால் அதை எப்படியெல்லாம் ஓதணும்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் யாசின் சூரா மனப்பாடமாக இருக்கக்கூடியவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாசின் சூராவை வளமையாக ஓதுறதில்ல. அதனால நம்ம இந்த அஞ்சு வஜிஃபாக்கள் சொல்லுவோம். உங்களுக்கு எது முடியுமோ அதை ஃபாலோ பண்ணால் போதும். அஞ்சுமே ஃபாலோ பண்ணணும்லாம் கிடையாது. உங்களுக்கு எது சௌரியமாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று இப்போ ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்று ஃபாலோ பண்ணலாம். ஒரே நேரத்திலேயே அஞ்சையுமே வந்து ஃபாலோ பண்ணணும்னு கூட கிடையாது. ஆனால் இந்த அஞ்சுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த வஜிஃபாக்கள். யாசின் சூரா ஓதுற முறையிலே இது ரொம்ப வந்து பலன் தந்தது, பலருக்கும் பலன் கிடைத்த முறைகள்னு நம்ம சொல்லலாம். அதனால பல விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஐந்து வந்து நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம். இப்போ நம்ம வந்து முதல்ல யாசின் சூராவை பற்றி சொல்லும் போது ஒரே ஒரு அறிவிப்பை சொல்லிட்டு நம்ம உள்ள போகலாம். இந்த உலகம் வானமும் பூமியும் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த சூரா வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ஓதுகிறான் உருவாக்கும் போது. அப்போ வந்து இதை கேட்ட மலக்குமார்கள் சொன்னாங்களாமா, எந்த சமுதாயத்துக்கு இந்த சூரா இறங்கப்படுதோ அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹுடைய சாந்தியும் நற்செய்தியும் உண்டாகட்டும். எந்த சமுதாயம் இதை செவி தாழ்த்தி கேட்குறாங்களோ அவர்களுக்கு என்னாகட்டும், அல்லாஹுடைய நற்செய்தி உண்டாகட்டும். இன்னும் எந்த உம்மத்துகள் இதை கண்ணார பார்க்க போறாங்களோ இந்த எழுத்துக்களை அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். எந்த நாவுகள் உச்சரிக்க போதோ அந்த நாவுகளுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். இன்னும் எந்த சமுதாயம், சமுதாயம்னா உம்மத்துகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகள் தானே நாம, நமக்கு தான் வந்து யாசின் சூரா கிடைச்சிச்சு. அதை தான் அவங்க சொல்றாங்க. எந்த உம்மத்துகள் வந்து இதை விளங்கி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்றாங்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா சொல்லி செவி புலன்களுக்கு, பார்வைக்கு, அவங்களுடைய மனசுக்கு, அவங்களுடைய வாழ்க்கைக்கு, அந்த உம்மத்துக்கே அல்லாஹுடைய நற்செய்தி உண்டாகட்டும்னு சொல்லியிருக்காங்க. நற்செய்தினா என்னது? சந்தோஷம் கிடைக்கட்டும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்படி வந்து அல்லாஹுடைய நற்செய்தி பெற்ற சூறான்னு நம்ம என்ன சொல்லலாம்? இதை தான் நம்ம சொல்ல முடியும், யாசினுடைய சூறா. இதை வந்து மலக்குமார்கள் வாழ்த்தி நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சு கொடுத்துருக்காங்க. சுபஹானல்லாஹ். இந்த சூறாவை ஓதுறதுக்கு பல முறைகள் இருந்தாலும் இந்த ஐந்து வஜிஃபாக்கள் ரொம்ப சிறப்புடையது. அதுல முதல் வஜிஃபா என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் யாசின் சூறாவை ஃபஜ்ரில் ஓதுறாங்களோ அந்த அன்னைக்கு சூரியன் மறையிற வரையும் அவர்கள் எதை கேட்டாலும் அந்த ஒரு விஷயத்தை இந்த சூறா பெற்று கொடுக்குமாமா. அதனால நீங்க காலையில ஏதாவது ஒரு தேவைக்காக, யா அல்லாஹ் இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டியது இருக்குது, இன்னைக்கு மதியானம் நான் இங்கே போக வேண்டியது இருக்குது, இங்கே எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் அதை நியத்து வைத்து நீங்கள் காலையில் யாசின் சூறாவை ஓதிட்டா அந்த அன்னைக்கு மாலைக்குள்ள சூரியன் அஸ்தமனம் ஆற வரையும் அதனுடைய பலன் கொண்டு நமக்கு அந்த தேவைகள் நிறைவேற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் முதல் வஜிஃபா. இரண்டாவது வஜிஃபா அதே மாதிரி மாலையில ஓதுனீங்கன்னா சூரியன் மறைந்ததுக்கு பிறகு, அந்த அசுருடைய நேரம் இருக்கும்ல, மஹ்ரீப் நேரம் கரெக்டா. அதனாலதான் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அசுருக்கு மஹ்ரீபுக்கு நடுவாக ஓதுவாங்க. சிலர் மஹ்ரீப்ல தான் வந்து தொழுதுட்டு ஓதுவாங்க, ஏன்னா வந்து சூரியன் மறைஞ்சிரும்ட்டு.
அப்படி மறைஞ்சதுக்கு பிறகு ஓதுனீங்கன்னா அடுத்த நாள் காலை வரை உங்களுக்கு அந்த சூறா வந்து என்னவா இருக்குமா, தேவையும் நிறைவேற்றி பாதுகாப்பாக இருக்குமாமா. காலையில வந்து பார்த்தீங்கன்னா தேவை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நமக்கு பகல் நேரம் தேவை நிறைவேற்ற வேண்டிய நேரமாக இருக்கும், உழைக்கிறதுக்கான நேரமாக இருக்கும். ஆனால் மாலை நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், அதிகமாக வீடுகளுக்கு வந்துடுவோம். அதுக்கு பிறகு நமக்கு தேவையானது அந்த நேரத்தில் முசீபத் தண்டாமல் இருக்கிறதுக்காக பாதுகாப்பு. அதை பொறுத்தளவுக்கு நமக்கு இரவு நேரத்தில் நோய் வராமல் பாதுகாத்து நமக்கு அந்த நேரத்தில் வரக்கூடிய தேவைகளையும் இது நிறைவேற்றி கொடுக்கும். மூன்றாவது வஜிஃபா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூறாவை நாற்பத்தி ஒரு முறை நியத்து வச்சு எந்த தேவைக்காக ஓதினாலும் சரி, குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட நேரம் கிடையாது, நீங்கள் எந்த நேரம் வேணால் ஓதிக்கலாம், எத்தனை நாள் வேணால் ஓதிக்கலாம். நாற்பத்தி ஒரு தடவை ஓதணும். பிரித்து பிரித்து ஓதிட்டு ஒரு தேவைக்காக நியத்து வச்சு ஓதி முடிச்சு நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா நாற்பத்தி ஓராவது தடவை ஓதி முடித்ததுக்கு பிறகு அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அந்த காரியம் நல்லபடியாக உங்களுக்கு நடத்தி கொடுக்கப்படும். சுபஹானல்லாஹ். நான்காவது வஜிஃபா என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் இந்த சூறாவில் ஏழு முபீன் வரும், அதாவது இந்த சூறா ஓதுறவங்களுக்கு தெரியும், ஏழு இடத்துல முபீன் முபீன் வரும். அப்படி வரும்போது என்ன பண்ணுன்னா, முதல் ஆரம்பிச்சு ஓதி முதல் முபீன் வந்ததுக்கு பிறகு நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணிடணும், முதல்ல இருந்து ஓத ஆரம்பிக்கணும். அப்புறம் ரெண்டாவது முபீன் வந்ததுக்கு பிறகு மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிக்கணும், முதல்ல இருந்து ஓத ஆரம்பிக்கணும். மூணாவது முபீன் வந்ததுக்கு பிறகு மறுபடியும் முதல்ல இருந்து ஓத ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஏழு முபீன் வர வரையும் முதல்ல இருந்து முதல்ல இருந்து நீங்கள் ஓதி ஓதி ஏழாவது முபீன் வந்து கடைசியாக நீங்கள் இந்த சூறாவை முடிச்சீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் நியத்து வச்சு ஓதுனா உங்களுக்கு அந்த தேவை நிறைவேற்றப்படும். இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாளைக்கு வேணால் நியத்து வச்சு ஓதலாம். இந்த மாதிரி ஓதுறதுக்கு எப்படி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் முபீன் வரும்போது முதல்ல இருந்து போய் ஓதுவோம். ஆனால் மனப்பாடமான சூறாங்கிறனால நம்ம ஈஸியாக ஓதி முடிச்சிருவோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பதினோரு நாள் ஓதுறேன், ஏழு நாள் ஓதுறேன் நியத்து வச்சுட்டு மூணு நாள் கூட நீங்கள் நியத்து வச்சுக்கலாம். நியத்து வச்சு ஓதி நீங்கள் உங்கள் தேவையை அல்லாஹ் துவா செய்தால் அந்த தேவை கபுலாகும். அதே மாதிரி அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து ஏதாவது ஒரு அவசர தேவை நிறைவேறுவதற்காக இந்த சூறாவை மூன்று முறை, மூன்று முறைனா நேரம் குறிப்பிட்டதெல்லாம் கிடையாது, திரும்ப திரும்ப ஓதணும்லாம் கிடையாது, ஒரே ஒரு தேவைக்காக ஒரே ஒரு தடவையிலேயே அமர்ந்து ஒரே தடவையிலேயே மூணு தடவை ஓதி முடிச்சிடணும். உட்காந்திங்கன்னா மூணு தடவை யாசின் சூறாவை ஓதி முடிச்சுட்டு ஒரு தடவை தபாரக் சூறாவை ஓதி முடிச்சு நீங்கள் துவா செஞ்சுட்டு இருந்துச்சிங்கன்னா அந்த தேவை உங்களுக்கு கபுலாக்கப்படும். அதே போல் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் இந்த சூறாவை சக்ராத்துடைய வேதனையில் இருக்கிறவங்களுக்கு ஓதுறாங்களோ அவர்களுடைய சக்ராத்துடைய வேதனை குறைக்கப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்கள் ஒரு சஹீஹான சாலிகான ஒரு மௌத்தை பெற்றுக்கொள்வார்கள். சுபஹானல்லாஹ். இந்த வஜிஃபாக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வஜிஃபாக்கள் யாசின் சூறாலேயே வச்சு உங்களுக்கு இதில் வந்து எது வந்து ஈஸியாக இருக்கோ, எது வந்து உங்களுக்கு செய்ய தோணுதோ அதை நீங்கள் ஒவ்வொன்றாக செய்து பாருங்கள், உங்கள் தேவையும் நிறைவேறும். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு இது காட்டுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்.